இந்த அறிவு, இக்ரா ஓதுங்கள், வாசியுங்கள், படியுங்கள், இந்த அறிவு மட்டும் போதுமா என்று கேட்டால், இன்றைக்கு இந்த அறிவை தேடுறதுக்காக நாங்கள் நிறைய முயற்சி செய்கிறோம். எங்களோட பிள்ளைகள்கிட்ட அறிவை பெற்றுக் கொடுத்துறதுக்கு, பிள்ளைகளை பட்டம் பதவிகளோட பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு அறிவு புகட்டுவதற்காக நிறைய முயற்சிகள் நாங்கள் செய்கிறோம். ஆனால் இந்த முயற்சிகள் எல்லாம் மறுமையில் என்னையும் என்னுடைய பிள்ளையையும் பாதுகாக்குமா என்ற கேள்வி இருக்கிறது என்ற கேள்வி இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்துகிற அந்த நம்மை நம்முடைய வாழ்வில் ஒரு இறை விசுவாசியாக சுவனத்திற்கு தகுதியானவனாக பண்படுத்துகிற அந்த படியில் மார்க்கம் தொடர்பான குர்ஆன் சுன்னா தொடர்பான அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும், அறிவு இருக்க வேண்டும் என்று சொல்லு சொல்வதோடு பிஸ்மி ரப்பிக்க இக்ரா பிஸ்மி ரப்பிக்க, இறைவனுடைய பெயரை சொல்லி படிக்கிற, இறைவனுடைய பெயரை சொல்லி ஆய்வு செய்கிற, தேடுகிற, வாசிக்கிற சமூகத்துக்குத்தான் அது பிரயோசனம் அளிக்கும் என்று சொல்லுகிறான். இப்ப இன்றைக்கு அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி படிக்கக்கூடிய அல்லது நம்முடைய படிக்கிற சூழல் ஆன்மீக உணர்வை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கிறதா? ஆன்மீக உணர்வோடு கல்வியை பெற்றுக் கொடுப்பதற்கான முக்கியத்துவம் நம்மிடத்தில் எப்படி இருக்கிறது? நம்முடைய பிள்ளைகள் படிக்கிறார்கள், பிள்ளைகள் பாடசாலைக்கு செல்கிறார்கள், பிள்ளைகள் மாலை நேர பிரத்யோக வகுப்புகளுக்கு செல்கிறார்கள், பல்கலைக்கழகங்கள், தனியார் கல்வி நிறுவனங்கள் எல்லாம் கல்வி கற்கிறார்கள். பாடசாலை மாணவிகளிடத்தில் மாணவர்களிடத்தில் தொழுகை தொடர்பாக அதன் முக்கியத்துவம் தொடர்பாக அவர்களிடம் சொல்லுகிற பொழுது அவர்கள் முதலில் சொல்லுகிற செய்தி, எங்களுக்கு தொழுறத்துக்கு டைம் இல்லை, எங்களுக்கு தொழுறத்துக்கு டைம் இல்லை. என்ன காரணம்? ஸ்கூல் விட்டு போனால் மூன்று மணிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிரும், ஆறரை ஏழு மணிக்கு தான் கிளாஸ் முடியும், அசரும் இல்லை மகரிபும் இல்லை, இதை சேர்த்து தொலையலாதாண்டு பிள்ளைகள் அந்த தொழுகையின் முக்கியத்துவத்தை படுத்தி சொல்லி கொடுக்கிற பொழுது கவலையோடு அந்த பிள்ளை நம்மிடம் கேட்கிறது, எங்களுக்கு சேர்த்து தொலையலாதா? லொஹரோட சேர்த்து மகரிபையும் தொழுதுட்டு டியூஷனுக்கு போக இயலாதா? அல்லது டியூஷனுக்கு போய் வந்து அசரையும் மகரிபையும் தொலையலாதாண்டு பிள்ளைகள் கேட்க அதனுடைய முக்கியத்துவத்தை சொல்லுகிற பொழுது இதில் எவ்வளவு பரிதாபம் என்றால், டியூஷனுக்கு போகிற பிள்ளையும் முஸ்லீம், டியூஷனுக்கு அந்த பிள்ளையை அனுப்புகிற பெற்றோர்களும் முஸ்லீம், அங்கே பாடம் நடத்துபவர்களும் முஸ்லீம். ஆனால் தொழுறதுக்கு நேரம் இல்லை, ஆனால் தொழுறதுக்கு நேரம் இல்லை. அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் என்னுடைய பிள்ளையுடைய நல்ல வாழ்க்கைக்கு, என்னுடைய குடும்பத்தினுடைய நல்ல வாழ்க்கைக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிற நாம், என்னுடைய பிள்ளை ஒரு வகுப்புக்கு செல்ல வேண்டும் என்றால் அது நிறைய வகுப்புகள் நடைபெறுகிற இடத்தில் தரமானது எது என்று பார்க்கிற நாம், எந்த ஆசிரியரிடம் கற்க வேண்டும் என்று தேடி தேடி பார்த்து அந்த ஆசிரியரிடம் கற்கிற பிள்ளைகள் அதிக புள்ளிகளை பெறுகிறார்கள் என்று தரம் பார்த்து தேடி கொடுக்கிற நாம், இத்துணைக்கும் அந்த தரம் பார்த்து தேடி கொடுத்த அம்சங்களால் அவர்கள் அடையப் போவது என்னவென்றால், அழிந்து போகக்கூடிய இந்த உலகில் ஒரு பட்டத்தை, ஒரு பதவியை, ஒரு கௌரவத்தை அடைந்து இந்த உலகத்தில் நம்முடைய பார்வைக்கு சந்தோஷமான மனிதர்களாக வாழ முடியும். ஆனால் அழிவில்லாத நிரந்தரமான வாழ்க்கைக்கு நாங்கள் என்ன தரமானதை தேடிக் கொடுத்திருக்கிறோம், என்ன தரம் பார்த்தவர்களுக்கு வழிகாட்டியிருக்கிறோம் என்றால் நிச்சயமாக அந்த விடயத்தில் பூச்சியமாகத்தான் எங்களுடைய முயற்சிகள் இருக்கும். நான் என்னுடைய பிள்ளைக்கு குர்ஆன் ஓத தெரியாது, நல்ல தரமாக குர்ஆன் ஓதி கொடுக்கக்கூடிய வழிகாட்டி யார் இருக்கிறார்? நல்ல தரமான குர்ஆனை மனநமிட்டு கொடுக்கக்கூடிய வழிகாட்டி யார் இருக்கிறார்? குர்ஆனுடைய விளக்கங்களை என்னுடைய பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வழிகாட்டி யார் இருக்கிறார்? வகியோடு தொழுகையோடு சேர்த்து உலக கல்வி, ஆன்மீக கல்வி வழங்கக்கூடிய இடங்கள் எங்கிருக்கிறது என்று தேடி பார்த்து இம்மைக்கும் மறுமைக்கும் வழிகாட்டி இம்மையிலும் அந்த பிள்ளையுடைய வெற்றியில் களிப்படைவதோடு நாளை மறுமையில் அல்லாஹ்வுக்கு முன்னால் அல்லாஹ் தந்த அமானிதமான அந்த குழந்தையை ஒப்படைக்கிற பொழுது அல்லாஹ் விரும்புகிற குழந்தையாக அந்த அமானிதத்தை ஒப்படைக்கிற அந்த பெருமை கொள்ளுகிற ஒரு தாயாக நம்மை மாற்றுகிற அந்த முயற்சியில் பணியில் நானும் நீங்களும் எங்கிருக்கிறோம் என்பதை நானும் நீங்களும் சுயபரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, எனவே எங்களிடம் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு, நாங்கள் படிக்கிறோம், எங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுக்கிறோம், தரமான வாழ்க்கையை கொடுக்கிறோம். ஆனால் அந்த கொடுக்க நினைக்கிற தரமான வாழ்க்கை, கொடுக்க நினைக்கிற அந்த தரமான கல்வி அல்லாஹ்வை மறந்த வாழ்க்கையாக, அல்லாஹ்வை மறந்த கல்வியாக இருந்தால் அதனால் என்ன பிரயோசனம் இருக்கிறது? அல்லாஹ்வை மறந்து, இஸ்லாத்தை மறந்து, மறுமையை மறந்து நிரந்தர உலகில் தோல்வியடைந்து விடுவானாக இருந்தால் நாங்கள் கொடுத்துட்டு மகிழ்ச்சி அடைகிறதுக்கு அதுல என்ன இருக்கிறது? மகிழ்ச்சி அடையலாமா நாங்க? அல்லாஹ் சொல்லுகிறான், கு அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தை நரகை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. அப்ப நாளை மறுமையுடைய அந்த வெற்றியை இலக்காக கொண்டு எங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி நகர்கிறது என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அன்பான தாய்மார்களே, வகியுடைய அறிவோடு நெருக்கமான உறவு கொள்ளுகிற, வகியுடைய அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவாவோடு அதற்கான முயற்சிகளை செய்கிற அந்த வாழ்க்கையை வாழ்வதோடு நம்முடைய சமகால சாதாரணமான வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் ஆன்மீகத்தை விட்டு தூரமான சூழலை விட்டும் நாங்கள் தூரமாகணும். என்னுடைய பிள்ளை இறை சிந்தனை விட்டும் தூரமாகிற ஒரு சூழல் என்னுடைய பிள்ளைக்கு தேவையில்லை. அல்லாவை மறந்து படிக்கிற ஒரு படிப்பு என்னுடைய பிள்ளைக்கு தேவையில்லை. அல்லாவை மறந்து செய்கிற ஒரு தொழில் என்னுடைய பிள்ளைக்கு தேவையில்லை. அல்லாவுடைய சிந்தனையை மறக்கடிக்கக்கூடிய ஒரு சூழல், ஒரு சமூகம் என்னுடைய பிள்ளைக்கு தேவையில்லை என்ற அந்த உறுதியான தீர்மானத்திற்கு நானும் நீங்களும் வந்தாகணும். அப்ப ஒரு தந்தையும் ஒரு ஒரு தந்தை இது தொடர்பாக கவலைப்படுகிறார். ஒரு சமூக ஆர்வலர் பிள்ளைகளுக்கு இப்படி இருக்கிறது, ஒரு ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கு இடம் இல்லை, அவங்க டியூஷனுக்கு போகிறாங்க, தொழுகை இல்லை, இதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி அவரிடம் நான் கேட்டேன், ஏன் நீங்கள் ஒரு ஒரு முஸ்லீமான தந்தையாக இருக்கிறீர்கள், உங்களுடைய பிள்ளைக்கு காசு கொடுத்து தான் அந்த சென்டர்லாம் இயங்குது, உங்களோட உங்களோட காசில் தான் இயங்குது. எனவே அவர்களிடம் போய் நீங்கள் அசர் தொழுகைக்கு பின்னால் இதை ஆரம்பியுங்க, மகரிபுக்கு முன்னால் நீங்கள் முடிச்சிருங்க, இந்த புள்ள தொழணும் என்று சொல்லி அந்த நிலையத்துக்கு செல்கிற நூறு பிள்ளைகளுடைய பெற்றோர்களும் முஸ்லீம்களாக இருந்தால், அவர்கள் சொல்வார்களாக இருந்தால், இல்லை நாங்கள் இப்படித்தான் நடத்துவோம், உங்களோட பிள்ளையை அனுப்புங்கன்னு யாராவது சொல்லுவாங்களா? ஆனால் அதை கேட்க மாட்டோம், ஆனால் அதை கேட்க மாட்டோம். குர்ஆன் மத்ரஸாவில் ஒரு பிள்ளை ரெண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு பிள்ளை குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கும். பாடசாலையில் அழைத்து சொல்வார்கள், ஸ்காலர்ஷிப்புக்கு கிளாஸ் நடத்தணும், டைமுக்கு வந்துடுங்க. இந்த வாப்பா உம்மாவும் பிள்ளையை ஏற்றிட்டு இப்போ மத்ரஸாக்குள்ளே வருவாங்க. ஹசரத், இந்த பிள்ளை ஸ்காலர்ஷிப் டியூஷனுக்கு போகணும், மத்ரஸாக்கு வாரத்துக்கு நேரம் இல்லை, நான் ஸ்காலர்ஷிப் முடிஞ்சோடனே கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லுவாங்க. ஸ்காலர்ஷிப் படிக்கக்கூடாது என்று சொல்லலை, ஆனால் அதை இழந்து இதை இழந்து அதை அடைவதற்கு நாம் தயார். என்னுடைய பிள்ளையுடைய நிரந்தர உலகத்திற்கு எதை கொடுக்கணுமோ அதை இழந்து இந்த உலகில் ஒரு சிற்றின்பத்தை அடைந்து பெற்றுக் கொடுப்பதற்கு நான் தயார். ஆனால் இந்த உலகில் இருக்கிற ஒரு சிறிய இன்பத்தை இழந்து நிரந்தர உலகில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாழ்க்கை என்னுடைய பிள்ளைக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கு ஒரு தாயாக தந்தையாக நான் தயாரில்லை என்றால், அல்லாஹ் தந்த இந்த அமானிதமான அந்த குழந்தை நாளை மறுமையில் அல்லாஹ்விடம் கை கட்டி நிற்கிற பொழுது சொல்லப் போகிறது, நான் இப்படி இருப்பதற்கு என்னுடைய தாயும் தந்தையும் தான் காரணமாக இருந்தார்கள் என்று எங்களை நோக்கி விரல் நீட்டுமாக இருந்தால் எங்களுடைய நிலையை பற்றி சிந்தித்து பாருங்கள். எங்களுடைய மனநிலைகள் இப்படித்தான் இருக்கிறது. மறுமையோடு தொடர்பான அம்சங்கள் அது நடக்காட்டியும் பிரச்சனை இல்லை, அதுக்கு போகாட்டியும் பிரச்சனை இல்லை, அது பிறகு பார்த்துக்கலாம், டியூஷன் தானே, நோன்பு காலம் வரும், இந்த பிள்ளை ஓயல் படிக்குது, இந்த பிள்ளை ஏல் படிக்குது, டியூஷனுக்கு போகணும், நோன்பை புறவு பிடி, அதை விட்டால் புறவு பிடிச்சு கொள்ளலாம் தானே, எனவே இப்போ டியூஷனுக்கு போன்னு சொல்லக்கூடிய தாய்மார்களை பார்க்குறோம். இப்படித்தான் நாங்கள் மறுமையுடைய இலக்கு என்பது எங்களுக்கு இரண்டாம் பட்சமாக, மார்க்கம் சொல்லுகிற முன்னுரிமைகள் என்பது இரண்டாம் பட்சமாகத்தான் இருக்கிறது. இந்த உலகில் வெற்று கண்ணுக்கு முன்னால் என்னுடைய பிள்ளை அடையக்கூடிய அந்த பட்டமும், என்னுடைய வெற்று கண்ணுக்கு முன்னால் பிள்ளை வாங்கக்கூடிய மாலைகளும் தான் எமக்கு மிக உயர்ந்ததாக தெரிகிறது. ஆனால் சஹாபாக்களுக்கு அப்படி அல்ல, சஹாபாக்களுக்கு அப்படி அல்ல. பலஸ்தீன் இன்று உலகத்தின் சுகதாக்களின் பூமி, இரத்த கரை படிந்த ஒரு பூமியாக சித் சீரழிக்கப்படுகிற ஒரு எங்களுடைய புனித பூமி. இந்த பலஸ்தீனில் ஒரு தாய் இன்றைக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஒரு தாய் குழந்தை ஒன்றை பெற்றெடுக்கிறார். அந்த குழந்தையை பெற்றெடுக்கிற பொழுது தந்தை மரணித்து விட்டார். அனாதை. அந்த தாயும் குழந்தைகளும் அனாதையாக இருக்கிறார். இந்த தாய்க்கு ஒரு லட்சியம் இருந்தது, என்னுடைய பிள்ளையை இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் மார்க்கத்திற்கு பணி செய்கிற ஒரு சிறந்த ஒரு ஆலிமாக மாற்ற வேண்டும். அவர் வாழ்ந்த அந்த சூழலில் பார்க்கிறார், அப்படியான சந்தர்ப்பம் கிடைக்கிற மாதிரி அந்த நாட்டு அந்த பிரதேசத்தில் இல்லை.
கொஞ்சம் தள்ளி தேடுறார், கிடைக்கல. அந்த தாய் பல ஆயிரம் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு இடத்தை அடையாளம் கண்டு கொள்கிறார். அந்த இடத்திற்கு என்னுடைய பிள்ளை சென்றால் அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு பிள்ளையாகவும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு பணி செய்யக்கூடிய ஒரு பிள்ளையாகவும் என்னுடைய பிள்ளை வளரும் என்பதை அந்த தாய் அடையாளம் கண்டு கொள்கிறார். அனாதையாக இருக்கக்கூடிய தன்னுடைய அந்த பிஞ்சு குழந்தை, ஆறு ஏழு வயது, இந்த குழந்தையை அழைத்து கொண்டு ஒட்டகத்தில் பாலைவன பயணம் பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் கடந்து மதீனமா மக்கமா நகருக்கு வருகிறார். எங்க வர? மக்கமா நகருக்கு தன்னுடைய பிள்ளையை அழைத்து கொண்டு வருகிறார். அழைத்து கொண்டு வந்து அங்கிருந்த அறிஞர்களிடம் தன்னுடைய பிள்ளையை ஒப்படைக்கிறார். ஒப்படைத்து விட்டு அந்த தாய் இப்போ திரும்ப போகிறார். அந்த தாய் திரும்பி போக போகிறார். தன்னிடம் இருந்த ஒரு சில நாணய காசுகளை அந்த பிள்ளையுடைய கையில் ஒப்படைத்து விட்டு அந்த தாய் பயணிக்கிறார். ஏழு வயதில் அந்த குழந்தை குர்ஆனை மரணமிடுகிறது. பதினான்கு வயதில் இஸ்லாத்துடைய குர்ஆன் சுன்னா அத்துணை கலைகளையும் கற்று மார்க்க தீர்ப்பு சொல்லுகிற குழந்தையாக அந்த குழந்தை வளர்கிறது. இன்று வரைக்கும் உலகம் போற்றுகிற மிக பெரும் ஆலிமாக அந்த குழந்தை திகழ்கிறது. எங்களுக்கெல்லாம் மார்க்கத்தை சொல்லித் தருகிற இந்த உலகத்திற்கு ஒரு மிக பெரும் மார்க்க அறிஞரை கொடுத்த அஹ்லுஸ் சுன்னாவுடைய அறிஞர் இமாம் ஷாஃபி என்ற மிக பெரும் செல்வத்தை இந்த பூலகத்திற்கு வித்திட்டு வித்திட்டு கொடுத்தவர் அந்த அனாதையாக கைவிடப்பட்ட பல ஆயிரம் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் பாலைவன பயணம் செய்து சாதித்து காட்டிய அந்த தாயுடைய பயணம் எங்களுக்கு ஒரு பாடம். அந்த தாயுடைய முயற்சி, அந்த தாய் கண்ட கனவு. அன்புக்குரியவர்களே, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா என்றால் இந்த உலகத்தில் இஸ்லாம் பேசக்கூடிய யாருக்கும் அவரை பற்றி தெரியாமல் இருக்க முடியாது. நாளை மறுமை வரைக்கும் மார்க்கம் பேசுகிற எல்லோரும் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா என்று பிரார்த்தனை செய்வார்கள் அவருக்கு. அப்படியான ஒரு குழந்தையை இந்த உலகத்திற்கு அந்த தாய் கொடுப்பதற்கு செய்த பயணமும் செய்த தியாகங்களும் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாதவை. அந்த தாயும் மறுமையில் எழும்பி நிற்பாங்க. அந்த தாயும் எங்களோடு மகிஷருடைய பெருவழியில் அல்லாஹ்வுக்கு முன்னால் எழுந்து நிற்பார்கள். எங்களுக்கு தந்தை இருக்கிறது, தாய் இருக்கிறது, குடும்ப உறவுகள் இருக்கிறார்கள், படிக்கக்கூடிய அத்துணை வசதியும் இருக்கிறது, குர்ஆன் இருக்கிறது, அறிஞர்கள் அருகாமையில் இருக்கிறார்கள். இந்த அத்துணை வசதிகளோடும் நாமும் நம்முடைய குடும்பத்தோடும் பிள்ளையோடும் அல்லாஹ்வுக்கு முன்னால் எழுந்து நிற்போம். அல்லாஹு தஆலாவிடம் அந்த தாய் சொல்லுவாள், யா அல்லாஹ், என்னை நீ அனாதையாக விட்டிருந்தாலும், வறுமையில் துவண்டு போன ஒரு மனிதனாக என்னை விட்டிருந்தாலும், பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் தான் பாலைவனத்தில் தன்னந்தனியாக பயணித்து பல சவால்களுக்கு அப்பால் சென்று உனக்காக உன்னுடைய மார்க்கத்திற்காக நீ தந்த அமானிதத்தை உருவாக்கி விட்டிருக்கிறேன் என்று அந்த தாய் சொல்லுகிற பொழுது, நம்முடைய கருவறைகள் சுமந்து அத்துணை வசதிகளையும் எமக்கு அருகாமையில் தந்துவிட்டு அந்த ரப்பிடம் நம்முடைய பிள்ளையை ஒப்படைக்கப் போகிற பொழுது ஒரு தாயாக நானும் நீங்களும் என்ன பதில் சொல்ல போகிறோம்? என்ன பதில் சொல்ல போகிறோம்?
அன்புக்குரியவர்களே, எனவே நாங்கள் சிந்திக்க வேண்டிய நிறைய அம்சங்கள் இருக்கிறது. எங்களுடைய பொறுப்புகள் தொடர்பாக, அல்லாஹ் தந்திருக்கிற அமானிதங்கள் தொடர்பாக, ஒரு பெண் என்பவள் ஒரு குடும்பத்தின் தலைவி. அந்த குடும்பத்தை, அந்த வீட்டுக்கு பொறுப்புதாரியாக இஸ்லாம் பெண்ணை சொல்லுகிறது. எனவே அந்த வீடு ஒரு இஸ்லாம் வாழுகிற வீடாக சமைத்தெடுப்பது அந்த பெண்ணுடைய பொறுப்பு என்று சொல்லுகிறது. எங்களுடைய அந்த குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கு எங்களுக்கு மார்க்கத்தில் ஒரு தெளிவு இருந்தால்தான், குர்ஆன் ஹதீஸில் ஒரு தெளிவு இருந்தால் தான், இப்படித்தான் இதை செய்ய வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகிறது, இப்படித்தான் இதை செய்ய வேண்டும் என்று ஹதீஸ் சொல்லுகிறது, இப்படித்தான் குடும்ப வாழ்க்கை அமைய வேண்டும் என்று ஹதீஸும் குர்ஆனும் சொல்லுகிறது. நாளை மறுமையில் இந்தந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் விசாரிக்கப்பட இருக்கிறோம் என்று குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகிறது. எனவே அந்த அந்த வாழ்க்கையை வெற்றி கொள்ளுகிற அடிப்படையில் இந்த வீட்டு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த புரிதலையும் அந்த கனவை நிறைவேற்றுவதற்கும் வஹியுடைய அறிவு எம் எல்லோருக்கும் அவசியமாகிறது. குர்ஆனை நாங்கள் படிக்கணும், ஹதீஸை நாங்கள் படிக்கணும், அதற்கு சுயமாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். இப்படியான பயான் நிகழ்ச்சி.